26ஆம் பாசுரம் தேமருவு பொழிலிடத்து.
தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேனதனை வாய்மடுத்து உன் பெடையும் நீயும் பூமருவி இனிது அமர்ந்து பொறியில் ஆர்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. ஆமருவி நிரைமேய்த்த அமரர்கோமான் அணியழுந்தூர் நின்றானுக்கு இன்றே சென்று நீ மருவி அஞ்சாதே நின்றோர் மாது நின்னயந்தால் என்றிறையே இயம்பிக்கானே.
நீர் ஓர் ஊரில் இருந்து என்னை விரும்புதல் ஆகாது. என்னை நீ திவ்ய தேசங்களில் முழுமையாக மனமும் வாக்கும் செயலும் உடலும் உயிரும் ஒரு சேரப் பணிய வேண்டுமென்பதை திருவரங்கம் நம்மூர் என்று காட்டி வலியுறுத்திய கச்சிவாய்த்தானை திரு அழுந்தூர் சென்று தான் உரைக்கச் செய்ய வண்டை தூதுவிடுகிறார். அளப்பரிய தேனை வெள்ளமென வழியும்படியான பூஞ்சோலைகளில் மலர்ந்த பூக்களில் நின்று வாயில் எடுத்து அளவு கடந்து பருகியதால் உண்டான போதையால் உன்னுடைய பெண்டும் நீயும் பூவிலேயே சேர்ந்து இனிமையாக அமர்ந்து புணர்ந்திருந்து மேனி மகிழ்ந்த ஆறு கால்களை உடைய சிறிய வண்டே, வந்து உன் அடியினையை தொழுதேன். பசுக்களையும் கன்றுகளையும் மிகவும் விரும்பி மகிழ்ந்து உணவுக்காக அவற்றை மேய்த்த அமரர் கோமான் இமையோர் தலைவன் விண்ணவர்கோன் திரு அழுந்தூரில் எழுந்தருளி சேவை சாதிக்கும் அவனிடத்து இன்றைக்கே நீ போய் இவரை தேவர் என்று நாம் அஞ்சிப் பேசாமடந்தையாக துயரடந்ததைப் போல் இல்லாமல் ஒதுங்கி நில்லாமல் அவன் திருக்கண்கள் காணும்படியாக நின்று ஒரு பெண் பிள்ளை உன்மேல் ஆசைக்காதல் பெருகி விரும்பி அன்பு செய்கிறாள் என்று சொல்லி என் நிலையை சிறிய அளவாகிலும் விளக்கிப் பாருங்கோள். 27ஆம் பாசுரம் செங்கால மடநாராய் இன்றே சென்று.
செங்கால மடநாராய் இன்றே சென்று திருக்கண்ணபுரம் புக்கு என் செங்கண்மாலுக்கு என் காதல் என் துணைவர்க்கு உரைத்தியாகில் இது ஒப்பது எமக்கின்பம் இல்லை. நாளும் பைங் காணம் ஈது எல்லாம் உனதே ஆக பழனமீன் கவர்ந்து உண்ணத் தருவான். தந்தால் இங்கே வந்தினிது இருந்து உன் பெடையும் நீயும் இருநிலத்தில் இனிது இன்பம் எய்தலாமே.
எம்பெருமான் கண்ணன் நீ விரும்பும் இடங்கள் எல்லாம் நானும் அன்பு வைப்பவள் என்று திருக்கண்ணபுரம் திருப்பதியை காண்பிக்கும் போது தன் காதலைச் சொல்ல நாரையை தூது விடுகிறாள், சம்பாவனையும் வழங்குகிறாள். சிவந்த கால்களை உடைய அழகிய நாரை பறவையே, இன்றே புறப்பட்டு பறந்து சென்று திருக்கண்ணபுரத்தில் புகுந்து அங்கு எழுந்தருளி நித்தியவாசம் செய்யும் சிவந்த தாமரை போன்ற திருக்கண்களை உடைய அன்புடையவர்க்கு, என் அன்பர்க்கு என்னுடைய விருப்பத்தை, என்னுடைய காதலை தூது சென்று என் நாயகனுக்கு எடுத்துச் சொல்லி புரிய வைத்து என்பால் அவர் சிந்திக்கச் செய்வாயாகில் இந்த உன் செயலுக்கு அவனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத எனக்கு அதற்குச் சமமான இன்பம் இந்த உலகத்தில் இல்லை. எனவே நீ வாழும் ஆயுள் முழுவதும் இந்த பசுமையும் நீரும் நிறைந்த இந்த நிலப்பரப்பையெல்லாம் உனக்கே வழங்குவேன். இந்த நிலங்களில் வளரும் மீன்கள் எல்லாம் உனக்கே என்று உரிமை செய்வேன். நீ கொத்தி உண்டு புசிக்கலாம். அப்படி நான் தந்தால் இங்கே குடும்பம் வைத்து இனிமையாக சேவலே உன்னுடைய கோழியும் நீயும் மகிழ்ந்து இருந்து வாழ்ந்து இந்த பெரிய பூமியில் பேரானந்தத்துடன் வாழலாம் காண்பாய்.